வணக்கம் நேயர்களே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. ஆம், இன்று தேதி 6ஆம் தேதி. இனி 2 நாட்கள் மட்டுமே பிரச்சாரம் செய்ய இயலும். ஆனால் பிரச்சாரம் மிக கடுமையான ஒரு வேகமான பிரச்சாரமாக இந்த ஒரு 4 நாட்கள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாம் ஏற்கனவே பாமக வேலை செய்து இப்போ சமீபத்தில் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, அது பிறகு பார்ப்போம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து இந்த விக்கிரவாண்டியில் கடந்த பாராளுமன்றத்தில் சுமார் 4.5% தான் வாங்கியிருக்கு. ஆனால் அதிமுக கூட்டணி போட்டியிடாத காரணத்தினால், ஏன்னா அவங்க வந்து 36% வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த வாக்கில் ஒரு பகுதியையாவது எடுத்து நாம் பெற்று பாமகவை விட, ஏன்னா பாமக வந்து பாஜக கூட்டணி 18% வாங்கியிருந்தது. அப்போ அந்த வாக்குகளை பெரும்பகுதியை பெற்று நாம் பாமக பாஜக கூட்டணியை விட அதிகமான வாக்கை நாம் பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு திட்டத்துடனே சீமான் அதை செய்தார். அதாவது தெரியும், ஏற்கனவே கடந்த காலங்களில் 2 கட்சியினுடைய ஆதரவையும் வெளிப்படையாகவே கேட்டார். அவர்களால் தர முடியாது, வெளிப்படையாக வாழ்த்துக்கள் என்று கூறி முடித்து கொண்டார்கள், தரவில்லை. ஆயினும் உளவியல் ரீதியாக திமுகவை பிடிக்காத, பாமகவையும் பிடிக்காத நபர்கள் இருப்பார்கள் அல்லவா, அதிமுக கூட்டணிக்கு போட்டவர்கள், அவர்கள் நம்மை நோக்கி நகரும் வாய்ப்புகள் அதிகம் என்பதையெல்லாம் அவர் ஓரளவு துல்லியமாக கணக்கிட்டுத்தான் அந்த பணியை செய்தார். அது ஓரளவு பலனளித்ததாகத்தான் நமக்கு அங்கே இருக்கிற நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. ஏன்னா அது ஓரளவு பலன் அளிக்குது. இருந்தாலும் அவர் அத்துடன் நின்றுவிடவில்லை. மிக வேகமாக அனைத்து அவங்களுடைய பிரச்சாரங்களை பார்த்தீங்களா யூடியூப்பில்? ஏன்னா நான் அதுக்கு பிறகு போகலை, அட்வான்ஸாக விக்கிரவாண்டி போய் எடுத்துகிட்டு வந்தது. அதுக்கு பிறகு அதிமுக வாபஸ் வாங்கிருச்சு. அதிமுக களத்தில் இருந்தால் இது இது இப்படித்தான் துல்லியமாக என்னால் சொல்லிட முடியும். அவங்க வாபஸ் வாங்குறப்ப அந்த வாக்குகள் பலவாறாக பிரியும் அல்லவா? அப்போ வந்து நேராக திரும்ப போகணும், எனக்கு போகிற வாய்ப்பு இல்லை. ஆனால் அங்கிருக்கும் அந்த நட்பு வட்டாரங்களின் மூலம் நான் அறிந்து கொள்வது, நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி அந்த வாக்குகளை கணிசமாக பெறுவது மட்டுமல்ல, கடுமையான பிரச்சாரத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அது தெரியும் இல்லையா, சீமான் வந்து வழக்கமாக ஒரு மக்களை கவரும் விதமான ஆவேச பேச்சுக்கள் நிறைந்ததாக அவரது பேச்சுக்கள் இருக்கும். அவ்வாறு அந்த யூடியூப்பில் அவரை பேசுகிறதெல்லாம் பார்க்குறோம்ல, டெய்லி எங்கே மீட்டிங் என்னென்னு, அதிலேயே தெரியுது அவரது உணர்வுபூர்வமான மக்களை உசுப்பக்கூடிய பேச்சு. அதில் லாவகமாக எப்படி ஈரோட்டில் முன்னால் வந்தவர் முதலியார் என்று லாவகமாக பேசி முதலியார் வாக்கை கணிசமாக பெற்றார் அல்லவா? அதுபோல் இங்கும் சமூக ரீதியாக நெய்வேலிக்கு நிலம் கொடுத்த ஒரு முதலியார் இருக்கார். அவர் ஒரு பெரிய கொடைவள்ளல் தான். அவரை உதாரணம் காட்டி, ஏன்னா இங்கே முதலியார் யாதவர் இந்த வாக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அவரையும் உதாரணம் காட்டி, வ.உ. சிதம்பரனார் ஐயாவையும் உதாரணம் காட்டி, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள், அந்த சமூக தலைவர்கள், அந்த நல்ல தலைவர்கள்லாம் அவங்கெல்லாம் பெரிய உயர்ந்தவர்கள் தான். அவர்களை ஒரு உதாரணமாக காட்டி தனது பேச்சுக்களில் முன்னெடுத்து, அது ஒரு வியூகம்தான். அப்படி உயர்த்தி பேசுகிறப்ப பரவாயில்ல, சீமான் நம்ம சமூகத்தை உயர்த்தி பேசுகிறாரு, ஏன் சரி இந்த தடவை அதிமுக நிற்கல போடுவோம், ஒரு தடவை போட்டு விட்டுருவோம் என்ற ஒரு உளவியல் ரீதியான சிந்தனை வரக்கூடும். ஏன்னா ஓரளவு வாக்குகளை இது பெற்றுத்தரக்கூடிய வியூகம்தான். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வியூகம், அதை நான் தவறு சொல்ல மாட்டேன். ஆனால் அதில் வந்து சீமான் எப்பவுமே கெட்டிக்காரர் தான். அந்த மாதிரி கேண்டிடேட் போடுறதுலையும் சரி, இந்த மாதிரி பேச்சாற்றலில் அந்த தொகுதியில் எதை பேசினால் வாக்கு பெற முடியும் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் ஒரு அளவு கணித்து அவரது பாணியிலேயே அந்த பேச்சுக்கள் அமைந்திருந்தன. அதனால் அது அவருக்கு ஒரு ஒரு மெரிட்டை தருதுங்கிற மாதிரி அங்கிருந்து நமக்கு தகவல் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனை சதவீதம் என்று அவர்களால் சரிவர கவனிக்க முடியவில்லை. அதிகம் வாங்குவார் என்று மட்டும் நமக்கு கூறுகிறார்கள். எவ்வளவு என்பதை அவர்களால் கணிக்க, ஏன்னா அவர்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது, அந்த நண்பர்களுக்கு என்ன எவ்வளவு என்று கூற முடியவில்லை. அதே சமயம் அவர்கள் இன்னொன்றையும் கூறினார்கள். என்னென்னா, பாமக இந்த 4-5 நாட்களாக மிக வேகமாக செயல்படுகிறது என்பதையும் கூறினார்கள். காரணம், மிக டோர் பை டோர் வந்து அவர்களுடைய சமூக உணர்வு, வன்னியர்களது உணர்வை கூட்டி, ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, நம்ம கமெண்ட்லேயே கூட வந்து போடுறாங்கல்ல, வன்னியனுக்கு பிறந்தவனாக இருந்தால் பாமகவுக்கு போடுறாங்கிற மாதிரி எல்லாம். அது வந்து தவறாக ரைட்டாக நான் சொல்ல விரும்பலை. அப்படியெல்லாம் உணர்வுகளை உசுப்பி ஒட்டுமொத்த வன்னியர்களின் வாக்கையும் எப்படியாவது இந்த பெற்றுவிட வேண்டும் என்று மிக கடுமையாக வேலை செய்கிறார்கள். அதே சமயம் அது சரிதான், அவங்களுடைய வியூகத்தில் அது சரிதான். ஆனால் இன்னொரு வியூகத்தை இந்த 4 நாளாக எடுத்துட்டாங்க. அவர்களுடைய போஸ்டர்களிலெல்லாம் ஜெயலலிதா படத்தை, அதாவது ஜெயலலிதா அதிமுகவுக்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ஆனால் ஏதோ தொடர்பு இருந்த மாதிரி ஒரு புரளியை கிளப்பி CV சண்முகமே சொல்லிட்டாரு, அதிமுகக்காரங்கெல்லாம் பாமகவுக்கு ஓட்டு போட்டிருக்குன்னு சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஒரு வதந்தியையும் கிளப்பி அது ஒரு பக்கம் ஓட, இவர்கள் உச்சபட்சமாக ஜெயலலிதா போஸ்டரையே அவங்களுடைய இதில் அடிக்கிறாங்க. அதுக்கு கூட இப்போ சிலர் அறிக்கை விட்டாங்க, மறுப்பறிக்கை அதிமுகவின் தரப்பில், நாங்கள் பாமகவுக்கு எந்த விதத்திலும் ஆதரவு அளிக்கவில்லை, அவர்கள் தேவையின்றி எங்கள் அம்மா ஜெயலலிதாவின் படத்தை பயன்படுத்துகிறார்கள் என்ற அறிக்கையெல்லாம் விட்டாங்க. ஆக சீமான் எப்படி நிற்காத அதிமுக கூட்டணி வாக்கை எப்படியாவது பெற்று பாமகவை முந்திவிட வேண்டும் என்று கடுமையாக களத்தில் களமாடி கொண்டிருக்கிறார். அதை போலவே முதல்ல கொஞ்சம் இதாக இருந்த பாமக என்ன நினைச்சதுன்னு தெரியல, இப்போ கடைசியில் அதே யூட்டன் அடித்து அதிமுக கூட்டணி ஆதரவாளர்களுடைய வாக்கையும் நாம் எப்படியாவது பெற்று, அதாவது ஜெயிக்க முடியாதுன்னு அவங்க மனசாட்சிக்கு தெரியும், இருந்தாலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பெற்றதை போல் 2 மடங்கள் வாக்குகளை பெற்றுவிட வேண்டும், 30% மேலாக பெற்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டு அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு அங்கிருந்து வரும் தகவல்கள் தெளிவாக சொல்லுகின்றன. களத்தின் நிலவரம் மிக இது எப்பயுமே இடைத்தேர்தல் கடைசி ஒரு வாரம் மிக சூடாகத்தான் இருக்கும். இப்போ என்ன சூடுனா எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுது, திமுக ஜெயிக்கும், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் திமுக வந்து இந்த 2 கட்சிகளைப் போல சூடாக செய்யலை. ஆனால் எல்லா அமைச்சர், எம்எல்ஏ, ஒட்டுமொத்த சட்டமன்றமே அங்கே அந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது மேக்சிமம். ஸ்டாலின் மட்டும் வேணான்ட்டாங்க, அமைச்சர்களே நாங்களே பார்த்துக்கிறோன்னு. எல்லாம் பணம் இருக்கிறப்ப ஸ்டாலின் எதுக்கு, பணம் தானே பேச. அதனால் வந்து ஆனால் திமுக வந்து நுணுக்கமான வேலையை, இவர்களை மாதிரி தீவிர பிரச்சாரம் திமுக செய்த மாதிரி தெரியல. நுணுக்கமாக டோர் பை டோர் பணம், மற்ற பரிசு பொருட்கள் போன்ற வேலைகளை கொடுத்து அவர்கள் நுணுக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்து இந்த கடைசி இந்த வாரத்தில் அங்கே நடந்து கொண்டிருப்பவர்கள் பாமகவினரும் நாம் தமிழரும் கட்சியும்தான். ஏன்னா வந்து நாம் தமிழர் எப்படியாவது பாமகவை முந்திரலாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்று நினைத்தது. இதை உணர்ந்து கொண்ட பாமகவும் நாம் தமிழரை நம்மளை முந்தி விட்டால் நமக்கு ரொம்ப கேவலம்ங்கிறத ஒரு மாதிரி உணர்ந்து அவர்களும் மிக தீவிரமாக களத்தில் இறங்கிவிட்டனர். இதுதான் இப்போதைய இதில் வந்து அதுதான் கேள்விக்குறி. அப்போ இப்படி இருவரும் அதிமுக கூட்டணி வாக்குகளை பெற பல முயற்சிகளை முன்னெடுக்கிறார்கள், தீவிரமாக களமாடுகிறார்கள். சஸ்பென்ஸ், இதில் யார் இரண்டாம் இடத்தை பெறப்போகிறார் என்ற ஒரு போட்டி தான் இப்பொழுது நடக்குது. ஏன்னா திமுக வெற்றி தனியாக இருக்குது. இந்த இருவரில் இப்பொழுது யார் இரண்டாம் இடத்தை பெறுவார் என்பதில் போட்டி தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் கடுமையான போட்டி. பார்க்கலாம் நேயர்களே, ஓரளவு எனக்கு ரிசல்ட் தெரியும். தெரிஞ்சாலும் இந்த கட்டத்தில் சொல்கிறது ஒருத்தருடைய மன உறுதியை குலைப்பதாகவும் ஒருவரை வந்து என்கரேஜ் பண்ணுறதாகவும் ஆயிரும். அந்த வேலையை நம்ம செய்ய வேணாம். ஏன்னா ஒரு இடைத்தேர்தல், சிறு தொகுதி, சிறிய அளவில் இருக்கிறதுல நம்மளுடைய அந்த இதை நம்ம சொல்ல வேணாம்.
சொல்கிறேன், அடுத்து சொல்கிறேன். அதுக்கு உரிய கட்டத்தில் நான் சொல்கிறேன். இப்போ சொல்ல வேணான்னு நினைக்கிறேன். ஆனால் களம் கடுமையானதாக இருக்கிறது. இரண்டாம் இடத்திற்கு கடும் போட்டி இருக்கிறது என்பதும் உண்மை. வணக்கம் நேயர்களே.